ranipet மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 13 நாள் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அர்ஜுனன் தபசு முன்னிட்டு திரௌபதி அம்மன், அர்ஜுனன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அர்ஜுனன் தபசு நடைபெற்றது. இதில் கட்டைக்கூத்து கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர்.
அங்கத்தில் இங்கே அணிகளையால் கங்கா, அங்கத்தில் இங்கே அணிகளையால் கங்கா.
தபசு நிகழ்ச்சியில் பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சை, மஞ்சள், குங்குமம், திருநீறு, பூக்கள் உள்ளிட்டவற்றை குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பெண்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து 20க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் அரவான் கடபலி, துரியோதனன் படுகளம், தீ மிதித்தல் உள்ளிட்டவை வெகு விமர்சையாக நடைபெறும் என்று கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.